Hi, hello, good evening to all. So good evening. எல்லாருக்கும் வியூ கிளியரா தெரியுதுங்களா? கிளியர்? ஸோ கிளியரா தெரியுது, கிளியரா இருக்குன்னா கொஞ்சம் சொல்லுங்க. ஸோ நம்ம இப்போ நைன்த்து தேர்ட் மூணாவது இயல் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே நம்ம நைன்த்து வந்து ரெண்டாவது இயல் இப்போ தான் பார்த்து முடித்தோம். ஓகே, இப்போ தொடர்ச்சியாக நம்ம மூணாவது இயல் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Good evening to all. So எல்லாரும் டெஸ்ட்டுக்கு தயாராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ என்ன சாப்பிடலாம், டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு கூட அப்புறம் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? சரிங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஏறு தழுவுதல் பற்றியும் காளைகளின் பாய்ச்சல் பற்றியும் கூறியுள்ள சங்க இலக்கிய நூல் எது? கைஸ் முதல்ல தெரியுதுங்களா? கொஞ்சம் கிளியரா தெரியுதுன்னு நான் சொல்லிட்டீங்கன்னா நான் தைரியமா வீடியோக்குள்ள போயிடுவேன். ஓகே, அப்படியே வீடியோக்கு வந்தவங்க எல்லாரும் ஒரு லைக் போட்டுருங்க பார்க்கலாம் முதல்ல. ஸோ லைக் போட்டீங்கன்னா நம்ம அப்படியே வேகமாக வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி கலித்தொகை. ஓகேங்களா? ஸோ பி கலித்தொகை தாங்க. ஏறு தழுவுதல் பற்றியும் காளைகளோட பாய்ச்சல் பற்றியும் கூறக்கூடிய அந்த சங்க இலக்கிய நூல் எதுங்க? கலித்தொகை தான். அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? சரிங்க. ஓகே, செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர் என கூறும் நூல் எது? ஓகே, இதுக்கான ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சி கலித்தொகை. கொஸ்டின் என்ன பார்த்திருந்தோம் நம்ம? காளைகளின் பாய்ச்சல் பற்றியும் கூறப்படுதுன்னு சொல்லியிருக்கு இல்லையா? அப்படி அந்த ஏறு தழுவுதலை பத்தி தாங்க அங்க சொல்லியிருக்கு. ஓகேங்களா? எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கலங்கின மறுப்பு கரங்கினர் பலர். ஓகேங்களா? ஸோ அப்ப அந்த ஏறு தழுவுதலை பத்தி சொல்லக்கூடிய நூல் தான் வந்து இந்த கலித்தொகை. ஓகேங்களா? அப்ப சீதா வந்துக்கான சரியான ஆன்சர். எருதுகட்டி எனும் மாடு தழுவுதல் நிகழ்வை பதிவு செய்துள்ளது எது? எருதுகட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை பதிவு செய்துள்ள அந்த நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணுடை அம்மன் பல்லு. ஓகேங்களா? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். கண்ணுடை அம்மன் பல்லு அப்படின்ற நூல்ல தான் என்ன பண்றாங்க, இந்த பல்லு மொத்தமே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஏறு தழுவுதல், அதாவது உழவர்களை பத்தி சொல்லக்கூடிய நூல் தான் வந்து இந்த பல்லுங்க. அதுலயும் இந்த ஏறு தழுவுதலை பத்தி பல்லு நிறைய சொல்லியிருக்கு. அதுலயும் இந்த கண்ணுடைய அம்மன் பல்லு வந்து பாத்தீங்கன்னா இந்த எருது கட்டி அப்படின்ற அந்த மாடு தழுவுதலை பத்தி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
அடுத்து நான்காவது கேள்வி ரொம்ப முக்கியங்க, நாலுமே ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ இதுல எது சரியா இருக்கு தவறா இருக்குன்னு அழகா பார்த்துட்டு சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். திமிலுடன் கூடிய காளை ஓவியம் சித்திரக்கல் புடவு. ஆமாங்க. ஸோ ஒரு திமிருடன் கூடிய ஒரு காளை ஓவியம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருந்து இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சித்திரக்கல் புடவு தான். ஓகேங்களா? அப்போ ஏ வந்து இங்க கரெக்டா இருக்குங்க. அடுத்து திமிலுடன் கூடிய காளையை ஒருவர் அடக்க முயல்வது போன்ற ஓவியம் நீலகிரி. இதுதாங்க தவறு. ஓகேங்களா? அப்ப இங்க எது தவறா இருக்கு? பி தான் வந்து தவறா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா நீலகிரியை பொறுத்தவரையில வந்து பாத்தீங்கன்னா 3 பேர் ஒரு எருது அடக்கிறா போல இருந்துக்குங்க. ஓகேங்களா? ஸோ 3 எருதுகளை பலர் கூடி விரட்டுவது போன்ற, 3 எருதை பலர் கூடி விரட்டுவது போன்றது தான் வந்து நீலகிரியில காணப்படும். ஸோ ஒருவர் வந்து காளை அடக்குவது போன்ற அந்த ஓவியம் வந்து எங்க காணப்படுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மதுரையில தான் வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ ஒருத்தர் வந்து இது பண்ற போல ஓவியம் வந்து மதுரையில தான் காணப்படுது. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா மதுரைன்னு வந்துருக்குன்னா பி தான் இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து சி பாருங்க. எருது பொருதார்கள் காணப்படக்கூடிய இடம் சேலம். ஆமாங்க, எருது பொருதார்கள் வந்து சேலத்தில் தான் காணப்படுது. இதுவும் கரெக்ட் தான். சங்கன் என்பவனுக்கு அவனுடைய மகன் பெரிய பயல் எடுத்த நடுக்கல் எங்க இருக்குடானா கருவந்துறை. ஸோ கருவருந்துறை அப்படின்ற ஊர்ல தான் வந்து இருக்கு. இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க பி தாங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? ஸோ 3 எருதுகளை அடக்கக்கூடியதுன்னா வந்து நீலகிரி. திமிழுடன் கூடிய ஒரு காளையை ஒருவர் அடக்கிறா போல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை. ஓகேங்களா? அப்ப பி தாங்க தவறா இருக்கு. அடுத்து ஐந்தாவது கேள்வி பாருங்க. சல்லிக்கட்டு என்பதில் சல்லி என்பது குறிப்பது. சூப்பர். எதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர். சல்லிக்கட்டு அப்படின்றதுல சல்லி அப்படின்றது எதை குறிக்குதுன்னா வளையம், வளையத்தை தான் வந்து குறிக்குதுங்க. ஸோ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஆறாவது கேள்வி. காளையை தேசிய விளையாட்டாக கொண்ட நாடு. காளையை தேசிய விளையாட்டாக கொண்ட நாடு எது? சாரி, காளை சண்டை. ஓகேங்களா? ஸோ இது கொஸ்டின் வந்து கம்ப்ளீட் ஆகல. காளை சண்டையை தேசிய விளையாட்டாக கொண்ட நாடு எது? சூப்பர். எதுங்க? ஸ்பெயின். இதுதாங்க சரியான ஆன்சர். ஸோ காளை சண்டையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேசிய விளையாட்டாக கொண்டுள்ள நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் தாங்க. ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முத்து தாமம் முறையோடு நாற்று மீன். இதில் அடிகோடிட்ட சொல்லின் பொருள். எந்த அடிகோடிட்டு இருக்காங்க? தாமம். தாமம் அப்படின்ற இடத்துல அடிகோடிக்கப்பட்டிருக்கு. அப்போ அதனோட சொல்லோட பொருள் என்ன வரும் அப்படின்னு பார்க்கலாம். இதனோட பொருள் என்ன வருங்க? தாமம் அப்படின்றதோட பொருள் எதுங்க? மாலை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். தாமம் அப்படின்றதோட பொருள் வந்து மாலை. அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து எட்டாவதுக்கான ஆன்சர் பாருங்க. ஏத்து வந்து கூற்றை கவனி. ஸோ மூணுத்தி படிச்சுட்டு பொறுமையா ஆன்சர் எடுங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். காழூன்று கொடி கொம்புகளில் கட்டும் கொடி. ஸோ காழூன்று கொடி அப்படின்னா கொம்புகளில் கட்டும் கொடி, கரெக்டு தாங்க. விலோதம், விலோதம் அப்படின்னா துணியாலான கொடி, இதுவும் கரெக்டு தாங்க. துருத்தி அப்படின்னா ஆற்றின் நடுவே இருக்கும் மணல் திட்டு, அதாவது ஆற்றிடை குறை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆற்றின் நடுவே இருக்கக்கூடிய மணல் திட்டு. ஓகேங்களா? அப்ப இதுவும் சரிதான். சரிங்க, இப்ப எல்லாமே சரியா சரியா ஆன்சர். ஓகேங்களா? அப்போ எட்டாவது கொஸ்டின் ஆன்சர். அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம். பொருந்தா இணை எது? ஸோ சொற்பொருள் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது பொருந்தாம இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். பொலம், பொலம் அப்படின்னா பொன், கரெக்டு தாங்க. அப்படின்னா மழை, கரெக்டு தாங்க. சற்றம் அப்படின்னா நட்பு, தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா சற்றம்னா என்னது? சினம். ஓகேங்களா? சற்றம்னா என்னன்னு வரணும்? சினம்னு வரணும். இங்க சற்றம்னா நட்பு கொடுக்குற தவறு. கலாம்னா வந்து போர். ஓகேங்களா? ஸோ இதுவும் கரெக்டு தான். அப்ப சி தான் இங்க தவறா இருக்கு. ஒன்பதாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து சி. கொஸ்டின் பார்க்கலாம். பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்க என வாழ்த்தி என கூறும் நூல் எது? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? மணிமேகலை சொல்லியிருப்பாங்க. ஸோ பசி பிணி, அதாவது எந்த விதமான நோயும் இல்லாம எந்த விதமான ஒரு பகையும் இல்லாம, ஸோ மழை வளம் நல்லா பெருகி, வசினா மழை இல்லையா, மழை வளம் நன்கு பெருகி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, மணிமேகலையில் தான் சொல்லியிருக்கோம். அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 11வது கேள்வி பாருங்க. ஐம்பெரு குழுவுடன் தொடர்பட்டது எது?
சூப்பர். இதுக்கு ஆன்சர் என்னதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஐம்பெரும் குழுல யார் யார் வருவாங்க? அமைச்சர் வருவாரு, அமைச்சர், சடங்கு செய்விப்பவர், அப்புறம் படைத்தலைவர், தூதர், சாரணர், இவங்க எல்லாமே ஐம்பெரும் குழுல வருவாங்க. கரணத்தியலவர் வந்து என்பேராயத்துல வந்து வருவாங்க. ஓகேங்களா? அப்ப இங்க தவறா இருக்கிறது வந்து ஏ, ஏ தான் இங்க சரியான ஆன்சர். அடுத்து பண்ணி பாருங்க, இலக்கண குறிப்புல இருந்து கேட்கப்பட்டுள்ள கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர், தவறான ஆன்சர் எது, அதாவது பொருந்தா இணை எது அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ஓகே, நான் ஒன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் பாருங்க. தோரன் வீதியும் அப்படின்றது எண்ணுமை. ஆமாங்க, தோரன் வீதியும் அப்படின்றது வந்து எண்ணுமை, கரெக்ட் தான். உருபொருள், உருபொருள் அப்படின்றது வந்து என்னதுங்க? உரிச்சொல் தொடர். ஆமா, உரிச்சொல் தான், உரிச்சொல், அதுவும் கரெக்ட் தான். தாழ்ப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை, இது வந்து தவறுங்க. ஓகேங்களா? தாழ்பூந்துறை அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை தொகை வந்து தவறு. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ என்ன வரணும்? வினைத்தொகை வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ வினைத்தொகை அப்படின்றதா வந்து சரியான ஆன்சர். ஸோ சி தான் வந்து இங்க தவறா இருக்கு. தன்மணல் அப்படின்னா பண்பு தொகை, இது கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர், வினைத்தொகை வந்திருக்கணும். அடுத்து 13வது கேள்வி. ஸோ இது நீங்க வேகமாவே எடுத்துருவீங்க தெரியும். மணிமேகலையில் உள்ள காதைகள், மணிமேகலையில் உள்ள காதைகள் எத்தனை? ஓகே, இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இதுக்கான ஆன்சர் வந்து என்னதுங்க? சீதாங்க இதுக்கான ஆன்சர். மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா 30 காதைகளை கொண்டது. அதனோட முதல் காதை தான் வந்து விழாவரை காதை. சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை பாராட்டியதில் பொருந்தாதது எது? பாருங்க, இளங்கோவடிகள் வந்து சீத்தலை சாத்தனாரை பாராட்டிருப்பாரு. அப்படி பாராட்டியதுல வந்து பொருந்தாம இருக்கிறது எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா தண்டமிழ் ஆசான், சாத்தான், நன்னூர் புலவன், இது எல்லாமே நம்ம யார நம்ம சீத்தலை சாத்தனாரை வந்து பாராட்டி இருப்பாரு. கோலவாணிகன் அப்படின்றது வந்து என்னதுங்க? செஞ்சதால, கோலவாணிகம் செஞ்சதால அப்படி அழைக்கப்பட்டிருப்பாரு. அவர் வந்து இளங்கோவடிகள் சொன்ன பெயர் இல்லை. ஓகேங்களா? அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. மீதி எல்லாமே இளங்கோவடிகள் சொன்னதாங்க. தண்டமிழாசான், சாத்தான், நன்னூர் புலவர், இது எல்லாமே இளங்கோவடிகள் சீத்தலை சாத்தனாரை வந்து பாராட்டியது தான். அடுத்து கூற்றுகளை கவனி. மூன்று டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். கொஞ்சம் ஸ்லோவா வந்து பாருங்க, சக்கு சக்குன்னு ஆன்சர் எடுங்க, போயிட்டே இருக்கலாம்.
ஓகே, இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ மணிமேகலை பொறுத்தவரை 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிங்க. ஓகேங்களா? ஏன்னா புரட்சி காப்பியம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? கரெக்ட் தான். பண்பாட்டு கூறுகளை காட்டும் தமிழ் காப்பியம், அதுவும் கரெக்ட் தாங்க. ஸோ பண்பாட்டு கூறுகளை காட்டக்கூடிய தமிழ் காப்பியம் அப்படின்றது மணிமேகலை, அதுவும் கரெக்ட் தான். பௌத்த மத கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து டி தாங்க சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அறம் எனப்படுவதன கேட்பின் மறவாது என கூறும் நூல் எது? அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது என கூறும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னங்க வரும்? பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இதுகேள் மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுருள் அல்லது கண்டதில். ஓகேங்களா? ஸோ இப்போ அறம்னா என்னது? மனிதர்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உணவு கொடுக்கறது தான் வந்து அறம் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை. அடுத்து 17வது கேள்வி பாருங்க. நாம் கண்டுபிடிக்க வேண்டியவை எவ்வளவோ இருக்கின்றன, அறிவை விரிவு செய்ய என கூறியவை. சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? பாரதிதாசன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ பாரதிதாசன் தான் சொல்லியிருப்பாருங்க. நாம் கண்டுபிடிக்க வேண்டியவை எவ்வளவோ இருக்கின்றன, அறிவை விரிவு செய் அப்படின்னு சொன்னவர் யாருங்க? பாரதிதாசன் தான் சொல்லியிருப்பாரு. அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து பிங்க. ஓகேங்களா? பாரதிதாசன். சரிங்களா? சோ இது சரியா படிக்கலையா நீங்க? அந்த அகழ்வாழ்வுகள் அப்படின்ற பாடத்துல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க நம்மளுக்கு வந்து. அது நீங்க நல்லா லைன் பை லைன் பார்த்து போனீங்கன்னா வந்து பாவேந்தர் கூறினார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்து பாருங்க பொறுத்துக. ஓகேங்களா? ஸோ கைஸ், எந்தெந்த பொருட்கள் எங்கெங்க கிடைச்சதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கோம், பொறுத்துக கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பொருத்தி ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் 18ங்க. அது கொஸ்டின் நம்பர் 18. ஸோ எல்லா வியூ தெரியணுன்றதுக்காக அது மறைச்சிட்டேன். ஓகே, நீங்க ஆன்சர் எடுத்துகிட்டே இருங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே இருக்கேன். எலும்பு மற்றும் கற்கருவிகள். ஸோ எலும்பு மற்றும் கற்கருவிகள் எங்க கிடைச்சிருக்கும் அப்படின்னா எங்க கிடைச்சிருக்குங்க? பல்லாவரத்தில் தான் வந்து கிடைச்சிருக்கும். அப்ப 2ங்க. ஓகேங்களா? ராபர்ட் ப்ரூஸ் 1863 ராபர்ட் ப்ரூஸ் தான் வந்து அந்த ப்ரூஸ் தான் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். அப்ப 2. ரோமானிய பழங்காசுகள். ஸோ ரோமானிய பழங்காசுகள் எங்க கிடைச்சிருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரோமானிய பழங்காசுகள் வந்து கோவையில கிடைச்சிருக்கும். அப்போ 1. ரோமானிய மட்பாண்டங்கள். ரோமானிய மட்பாண்டங்கள் எங்க கிடைச்சிருக்கோம்னா அரிக்கமேடுல கிடைச்சிருக்கும். அப்போ 3. முதுமக்கள் தாய்கள் வந்து ஆதிச்சநல்லூர். அப்போ 4. அப்ப எங்க இருக்கு பாருங்க, பில இருக்கு பாருங்க. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ பி. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. இது ரொம்ப முக்கியங்க இந்த கூற்றை கவனி. 19வது கொஸ்டின் கூற்றை கவனி ரொம்ப முக்கியம். ஸோ பார்த்து ஆன்சர் எடுங்க பார்க்கலாம்.
ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? ஒண்ணு சொல்லிட்டு வர பாருங்க. பகைபுறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என கூறும் நூல் சிலப்பதிகாரம். ஆமாங்க, கரெக்டுங்க. என்ன சொல்லியிருக்கோம்? மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைபுறத்து கொடுத்த பட்டி மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம்? சிலப்பதிகாரம் தான் வந்து சொல்லியிருக்கோம். அப்ப சிலப்பதிகாரம் வந்து இதுக்கான ஆன்சர் கரெக்டுங்க. பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின், இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை. இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அடுத்து பன்னாரும் கலைதறி பட்டு மண்டபம், பன்னாரும் கலைதறி பட்டி மண்டபம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து திருவாசகம் இல்லைங்க, தவறுங்க. என்ன வரணும்? கம்பராமாயணம் வரணும். ஓகேங்களா? அப்ப மூணாவது கூற்றுங்க தவறா இருக்கிறதுனால ஏதாங்க இதுக்கான ஆன்சர். 1 2 சரிங்க. ஓகேங்களா? நல்லா பாருங்க. பகைபுறத்து கொடுத்த பட்டி மண்டபம் அப்படின்னா சிலப்பதிகாரம். அப்ப பகைன்னு வந்தா சிலப்பதிகாரம். பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன், ஏறுமீன் அப்படின்னு வந்தா மணிமேகலை. இந்த சின்ன வேர்டு மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுங்க. பன்னாரும் கலைதறி பட்டி மண்டபம் பாருங்க, கலைதறி அப்படின்னு வந்தா கம்பராமாயணம். அடுத்து பாருங்க, பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் இந்த சின்ன சின்ன வேர்டு நீங்க ஞாபகம் வச்சீங்கன்னா அதை வச்சு ஆப்ஷன்ல தான் நம்ம எடுத்தோம். ஓகேங்களா? அப்ப ஏதாவது இதுக்கான ஆன்சர். அடுத்து 20வது கேள்வி பாருங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல் கால வகையினே என கூறியவர். கைஸ் கொஞ்சம் வேகமா சொல்லுங்க கைஸ், என்னங்க ரெயினா இருக்கு, எப்போனாலும் கரண்ட் ஆஃப் ஆகலாம். அதனால அப்புறம் வந்து சிக்னல் வந்து வீக் ஆகும். அதனால சீக்கிரமா டெஸ்ட் முடிச்சிடலாம். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் யாருங்க? பவனந்தி முனிவர். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல் கால வகையினு சொன்னவர் யாருங்க? பவனந்தி முனிவர் தான். சீதா வந்து இதுக்கான ஆன்சர், நன்னூல் ஆசிரியர். ஓகேங்களா? Super good. அடுத்து 21வது கேள்வி பாருங்க. பொருந்தா இணை எது? டக்கு டக்கு டக்குன்னு எடுங்க பார்க்கலாம். ஓகே, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். புலித்தோல், புலித்தோல் அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகை. ஆமாங்க, கரெக்ட் தாங்க. ஏன்னா ஆறாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகும். ஸோ வல்லினம் மிகுந்திருக்கு, கரெக்டு தான். ஓடா குதிரை ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? ஓடா குதிரை அப்படின்றது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், இதுவும் கரெக்ட் தான். ஏன்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகும், ஸோ மிகுந்திருக்கு, இதுவும் கரெக்ட் தான். தாமரை பாதம், தாமரை பாதம் அப்படி எடுத்து ஓமை தொகை. ஓகேங்களா? ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். அப்போ உலக பந்து அப்படின்னா உரிச்சொல், தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா உலக பந்து உரிச்சொல்ல வந்து என்னது மிகும்? வல்லினம் மிகும், கரெக்டு தான். ஆனா உருவகத்திலையும் வல்லினம் மிகும். ஓகேங்களா? என்னதுங்க? உருவக சொல்னு வரணும். அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க, 22வது கேள்வி. விகார புணர்ச்சி என்பது எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி என்பது சூப்பர். இதுக்கெல்லாம் ஆன்சர் நீங்க உடனே எடுத்துருவீங்க. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படுங்க. தோன்றல், திரிதல், கெடுதல் விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படும்? இது வந்து 3 வகைப்படும். அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து பி 3. அடுத்து 23 கேள்வி. தமிழர் நாகரிகமும் பண்பாடும் எனும் நூலின் ஆசிரியர் யார்? தமிழர் நாகரிகமும் பண்பாடும் எனும் நூலின் ஆசிரியர் யார்? ஓகே, ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆ தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி தான் வந்து இதுக்கான ஆன்சருங்க. ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஞாபகம் வச்சுங்க, இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. தமிழர் நாகரிகமும் பண்பாடும் அப்படின்னு நூலோட ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி. அடுத்து 24வது கேள்வி பாருங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை, இதில் பயின்று வரும் அணி எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓமை அணி தாங்க இதுல பயின்று வருது. எப்படி தன்னை தோண்டுபவர் நிலம் வந்து தாங்குதோ அது போல அப்படின்ற அந்த ஓமை ஒரு மறைஞ்சு வருது இல்லையா? அதனால என்ன சொல்றோம் நம்ம, ஓமை அணி தான் பயின்று வந்திருக்கு. ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பச்சை களிமண் களத்தில் நீரூற்றி வைப்பது போன்றது என திருவள்ளுவர் கூறுவது. சோ ஒரு பச்சையா ஒரு களிமண் பாத்திரம் இருக்கு, அதுல தண்ணி ஊத்தி வச்சா அது எப்படி வீணாயிடுமோ அது போல திருவள்ளுவர் வந்து எதை சொல்றாருங்க? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. சோ சூப்பரா சொல்றாரு பாருங்க. சலத்தால் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் களத்துள் நீர் பெய்தியற்று. ஓகேங்களா? சலத்தால் என்னதுங்க? தீய செயல். சோ ஒருத்தன் தீய செயலால் வந்து பார்த்தீங்கன்னா செல்வத்தை வந்து அதிகமா சேர்க்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து எப்படின்னா ஒரு பச்சை களிமண் களத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீரூற்றை வைப்பது போன்ற என்ன ஆயிடும், வீணா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். இதுல பயின்று வரும் அணியும் வந்து ஓமை அணி தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் கருமமே கட்டளைக்கல். பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இதில் பயின்று வரக்கூடிய அணி எது? சூப்பர். இதெல்லாம் நீங்க உடனே ஆன்சர் எடுத்துருவீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏகதேச உருவக அணி. பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் கருமமே கட்டளைக்கல். ஸோ ஒருத்தர் வந்து பெருமையோட வாழறதுக்கும் பெருமை வந்து சிறுமையோட வாழறதுக்கும் அவரோட செயல்பாடுகள் தான் வந்து காரணம். இது சிம்பிளா சொன்னா எப்படிங்க, நன்மை தீது நன்றும் பிறர் தர வாரா அப்படிதாங்க. ஓகேங்களா? இதுல பயின்று வர அணி என்னதுங்க? ஏகதேச உருவக அணி.
அடுத்து 27வது கேள்வி. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இப்போ நீங்க வேகமாவே எடுத்துருவீங்க. சலத்தால் பொருள் செய்தே மாத்தல் பசுமண் கலந்தூள் நீர் பெய்தீரற்று. ஓகேங்களா? ஸோ ஒருத்தன் தீய செயலால் பொருள் சேர்த்தானா அது என்ன ஆயிடும்? ஒரு பச்சை களிமண் களத்துல வச்சா போல வந்து என்ன ஆயிடும்? வீணா போயிடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ இதுல பயின்று வர அணி எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? ஏ தாங்க வந்து இதுக்கான அணி. ஓமை அணி தான் வந்து இதுலயும் பயின்று வந்திருக்கும். ஓகேங்களா? அப்ப ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 28வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். பாருங்க, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இதில் பயின்று வரும் அணி எது? குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். சூப்பர். எதுங்க? சொற்பொருள் பின்வரும் நிலையணி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஒருத்தரோட குணத்தையும் குற்றத்தையும் ஆராய்ந்து பார்க்கணும். அதுல எது மிகுதியா இருக்குதோ அதை வச்சுதான் என்ன பண்ணணும், அவங்கள பத்தி முடிவு செய்யணும் அப்படின்றது தான். ஓகேங்களா? குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் அப்படின்றதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ சொற்பொருள் பின்வரும் நிலையணி. அடுத்து 29வது கேள்வி பாருங்க. செவியிற் சுவை உணரா டேஷ் மாக்கள் அவையினும் டேஷ் என். ஸோ இந்த விடுபட்டதை கண்டுபிடிங்க பார்க்கலாம். சூப்பருங்க. இப்போ இந்த திருக்குறள் வந்து நம்மளுக்கு தெளிவா பொருந்துங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, சார் வந்து டெஸ்ட் போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு கூட என்ன பண்ணுவீங்க, சாப்பிடாதே வந்து அந்த ரிவிஷன் மட்டும் வந்து அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுவீங்க. ஓகேங்களா? சில பேர் ஒர்க்கை முடிச்சுட்டு வந்திருக்கலாம், சில பேர் வந்து பார்த்தா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம். அவங்க ஒர்க்லாம் முடிச்சுட்டு நம்ம அந்த சாரோட டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு சாரோட வாய்ஸை கேட்டுட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருப்பீங்களா? அதுக்கு தாங்க அந்த திருக்குறள். செவியிற் சுவை உணரா வாய் உணர்வின் மாக்கள் அவையினும் வாழினும் என். அதாவது கேட்பதன் சுவையை உணராமல் நாக்கோட சுவையை மட்டும் உணர வந்து என்ன, அவன் இருந்தா என்ன சத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு திருவள்ளுவர் வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? அப்ப வாய் உணர்வின் வாழினும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சாரோட அந்த சுவையான வாய்ஸை கேட்கறதுக்காக நீங்க வெயிட் பண்ணிக்கிறீங்க இல்லையா, அதை தான் வந்து திருவள்ளுவர் அப்படி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 30வது கேள்வி பாருங்க. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரு அதிகாரம் எது? ஓகேங்களா? ஸோ 9th புக்கை பொறுத்தவரையிலும் கைஸ் அந்த பாக்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பா வருங்க. அதுவும் அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், நான் அது ஒரு 3-4 தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பார்த்தேன். இந்த பாக்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பாக்ஸை திருக்குறள் பற்றி சில ஆராய்ச்சி செய்துன்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது தெளிவா படிச்சுங்க. அதுல இருந்து ஒரு கொஸ்டின் உறுதியா கேட்கறாங்க. ஓகேங்களா? சரிங்க. திருக்குறளில் இருமுறை வரும் அதிகாரம் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க?
குறி. ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குறிப்பறிதல் தான் வந்து பாத்தீங்கன்னா 2 முறை வருதுங்க. திருக்குறள்ல இருமுறை வரக்கூடிய ஒரு அதிகாரம் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பறிதல். 31வது கேள்வி, திருக்குறளில் கோடி என்னும் சொல் எத்தனை இடங்களில் இடம்பெறுகிறது? திருக்குறளில் கோடி என்னும் சொல் எத்தனை இடங்களில் இடம்பெறுகிறது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? கோடி அப்படின்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள்ல 7 இடங்கள்ல இடம்பெறுதுங்க. ஓகேங்களா? அப்ப பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? 7 அப்படின்ற அந்த வார்த்தை தான் வந்து எத்தனை இடங்கள்ல இருக்கும்? 8 இடங்கள்ல, 8 குறட்பாக்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? அப்படின்ற வேர்டு வந்து பாத்தீங்கன்னா 7 குறட்பாக்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, மேல ஒரு விஷயம் சொன்னேன் இல்லைங்களா, திருக்குறளில் இருமுறை வரும் ஒரு அதிகாரம். ஸோ இதப்போ எந்தெந்த அதிகாரம் 2 முறை வருதுன்னு கூட கேட்கலாம், உள்ள போய் கேட்கணும்னா 71வது அதிகாரம் மற்றும் 110வது அதிகாரம். இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. 71 மற்றும் 110 இது ரெண்டுமே என்ன அதிகாரங்கள்? குறிப்பறிதல். ஓகேங்களா? ஸோ இது முதல் முதலில் அச்சிட்டவர். வேகமா எடுங்க ஆன்சர். ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இதுக்கான ஆன்சர். ஸோ திருக்குறள் எப்போ முதல் முதல்ல அச்சிடப்பட்டிருக்கும்? 812. ஸோ 1812, 1812 தான் முத முதல்ல அச்சிடப்பட்டிருக்கும். அது யார் அச்சிட்டு இருப்பாருன்னா தஞ்சை ஞானப்பிரகாசம் தான் அச்சிட்டு இருப்பாரு. 32க்கு சி தாங்க ஆன்சர். ஓகே, அடுத்து பாருங்க 33. திருவள்ளுவரின் வேறு பெயர்களில் பொருந்தாத ஒன்று எது? ஸோ திருவள்ளுவரோட வேறு பெயர்கள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு, அதுல பொருந்தாத ஒன்று எது அப்படின்னு எடுங்க பார்க்கலாம். ஸோ இதுல நீங்க வேகமாவே வந்து எடுத்துருவீங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? போதர், திருநாவலர், இதெல்லாம் வந்து அவரோட பெயர் மொழிபெயர்ப்போட வரும். ஸோ திருக்குறள் உரை எழுதுன ஒரு 11 இருப்பாங்க, அந்த உரைகள்ல. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்தோன்னே ஆன்சர் எடுத்துருவீங்க. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பரிமேலழகர். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பரிமேலழகரோட உரை தான் வந்து சிறந்ததுங்க. ஸோ அந்த 10 பேர் நம்மளுக்கு தெரியும் இல்லையா? தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையார், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர். இவங்களோட உரையில யாருக்கு சிறந்ததுன்னா பரிமேலழகரோட உரை தான் வந்து சிறந்தது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர். பாருங்க, மொத்தம் 11 உரை எழுதியிருப்பாங்க. அதுல பரிமேலழகரோட உரை தான் சிறந்ததுன்னு பார்த்தோம். அப்படின்னா திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர், மணக்குடவர். ஓகேங்களா? சோ மணக்குடவர் அப்படின்றதான் முத முதல்ல உரை எழுதியிருப்பாரு. ஆனா சிறந்த உரை யார் எழுதுறாங்கன்னா பரிமேலழகருடையதுங்க.
ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம என்ன பண்ணிட்டோம்? மூன்றாவது இயலும் நம்ம வந்து முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 35 கேள்விகள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ நாளை நம்ம நான்காவது இயலும் ஐந்தாவது இயலும் பார்த்துருவோம். ஸோ அதே டைமிங் வந்து எப்பவும் போல 7-9 மணிக்கே நம்ம வந்து பார்த்தலாம். ஸோ இன்னைக்கு கொஞ்சம் கொஸ்டின் எடுக்க லேட்டானதால டிலே ஆச்சுங்க. ஓகேங்களா? மற்றபடி அதே டைம்ல வந்து உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து வந்துடும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. அப்புறம் நம்ம வந்து அந்த ஜியாகிரபியில் வந்து பார்த்தோன்னா அந்த 10th புக்கில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பாடம் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அது வந்து நம்ம ஒரு டெஸ்ட் வைக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா 1 or 2 questions அதில் மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம வந்து சொல்லலாம். அதை பற்றி அப்டேட் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். சரிங்களா? சரிங்க. இப்போ தமிழ் வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே போயிட்டு இருக்கு. இதை அப்படியே நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். 12th book வந்து பார்க்க போகிறோம். ஓல்டு புக்கும் ஒரு பக்கம் போக போகுதுங்க. சிறப்பு தமிழ் வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து முடிச்சிடறேன். எனக்கு அந்த ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு 4 டேஸ் வந்து நல்ல ஒரு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த 4 டேஸ்ல அதை மேக்ஸிமம் கவர் பண்ண நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? So thank you guys. So நல்லா படிங்க. அடுத்து 4வது ஏழு 5வது ஏழு நல்லா படிங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. விடியற் காலையில் எழுந்து படிங்க. Thank you guys. கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் யாருன்னா ஒருத்தர் பாஸ் பண்ணீங்கன்னா எனக்கு சந்தோஷம் தான். ஓகேங்களா? So thank you guys, thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.